நினைக்கிறதான் பாலமோனா பள்ளி அழகா இருக்கு. பின்னாவரிய பள்ளி புதுசு புதுசு அந்த நோம்புக்கு வார அந்த கடைகள் தானே இதெல்லாம். அப்படி பிடிக்கும். முன்னுக்கு ஒரு ஆள், கார் ஒரு ஆள் லைன் எடுத்து கிரிக்கார். அண்ணா பஸ்ஸு வருது, கார் வருது. கிட்டத்தட்ட வெள்ளத்தில் வந்துட்டு எக்ஸிடென்ட் பட்டது இந்த ரோட்டில் தான். இந்த வாகனம் இது அந்த மிஷின் போட்டி பரண்டான்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வழங்குறது மாளிகைக்காடு சாய்ந்த மருது ஸ்டார்ட் ஆகுது. பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு வந்தால் பார்க்கணும் நம்மளோட சிட்டி ஆயிரம் முழுவதா ஐநூறு முழுவதாண்டு. மாமாவை பார்த்தா ஆயிரம் தான் கொடுத்தாட்டுவார். ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தாட்ட மாட்டேன் இல்லைண்ணா மாமா?
நீங்கள் கேட்டால் தருவோம்.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கூட கணக்கில் ஐநூறு கடிச்சு தாங்களே.
கைதாவரி வந்துட்டுங்கிறேன்.
கைதா வரை வந்துட்டுங்க. இந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷன் இது என்ன கிட்டத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷன். இந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இல்லை நினைக்கிறேன், எனக்கு தெரியா. என்ன என்ன இந்த ஊரில் அந்த டிங்கரிங் பண்ணுவாங்க வாகனங்களுக்கு. எப்படி எவ்வளோ வாகனங்கள் அடக்குது.
என்ன பழம் இது?
இதான் கிண்ணம்பழம். கேமராவில் வருது. இந்த இருக்கிறத வந்து கிண்ணம்பழம் என்று சொல்லுவாங்க. அந்த சீனி வறுத்ததுக்கெல்லாம் லேசு நல்ல மாதிரி சொல்லுவாங்க.
சீனியை ஒன்னாண்டி எள்ளி போட்டு போகிறது இது.
இது சீனியை ஒன்னாண்டு சொல்லி போகிற சாமான் இது.
ஒன்னாண்டி எள்ளி போட்டு போகிறது தம்பி.
சீனி ஒன்று சின்ன பழம்.
ஒரு பழம் ஒன்று மாற்றினா ஏன்மா நீங்கள் மூணு காயில் எடுத்தீங்க, சரியில்லை.
ஆ
அது எனக்கு கிட்டப்படா. இது ரெண்டும் பழம், மூணு பழம் எனக்கு டவுட்டாக இருக்கு.
நல்லா இருக்குமா சாப்பிட்றது, விலாங்கா மாதிரி இருக்குமா.
என்ன நாளைக்கு திட்டப்படா. நான் மரத்தில் இருக்கிறேன்னா
ஆனால் இந்த ஊரில் வந்துக்கிட்டு அதிகமாக அந்த சோள பவர் இருக்குது தானே, பார்க்குறாங்க எல்லா வீட்லேயும் சோள பவர் இருக்குது. உங்களுக்கு நான் பார்த்த வழங்கும் எங்களை ஊரை விட இங்கெல்லாம் சோள பவர்னா இந்த வீட்டில் சோள பவர் இருக்கு, மறு அங்கால இருக்கிற வீட்டிலேக்கு.
அந்த
காரையில் ஒரு பெரிய கோயில் தானே இது.
ம்
ஓ அது கோயில் பக்கத்துலேயே இந்த இதுவும் இருக்குது, சேஞ்ச் மொழி இருக்குது முன்னுக்கு. நான் அட்டப்பழம் இனி கழிஞ்சா இந்த ஊர் ஸ்டார்ட் ஆகும்.
எங்கள் ஊர் ஸ்டார்ட் ஆகுது.
அப்படியே வரக்குள்ள பைக் போஸ் பைக் போஸ்ன்னு சொல்லி போட் போட்டுக்கிறாங்க. நண்பர்கள் ரெண்டு ஃப்ரீயாட்டு அவங்களுக்கு அப்சனாக போயிட்டு காசு அடிச்சு அவுட் ஆடுவல மேனே.
ஓ சும்மா
சும்மா ஓட்ட வாஷ் தான் பண்ணுறாங்க.
சும்மா அவனை பொம்பளை பிள்ளைகளை வச்சு நம்மளை படுக்க வாங்க.
ஆ என்ன ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். எப்படின்னா அந்த ரம்லான் மாதத்தில் வந்துக்கிட்டு நிறைய வீடியோக்கள் எடுத்து போடுறதுக்கு இருந்தேன். ஆனால் எங்களை சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக அந்த வீடியோக்கள் எடுக்க இயலாமல் போயிட்டு அதுக்காக வந்துக்கிட்டு இப்போ நோன்பு முடிய போதும். இப்போ இந்த வீடியோவில் என்னன்னு சொன்னால் அக்கரைப்பத்தில் இருந்து அப்படியே காத்தான்குடி ஃபுல்லாக அந்த பெருநாள் களையாட்டுது. இனி பெருநாள் வேறு ஏதாவது அதில் பெருநாள் களையாட்டுது. அது சம்மந்தமான வீடியோ அந்த வீடியோவில் தாரத்துக்கு இருக்கும். இப்போ எங்கே நிற்க மாட்டேன்னு சொல்லி பார்த்தா அக்கரைப்பத்து ரவுண்ட் அபவுட் மணிக்கூடு கோபுர தடையாக நிற்கும். இப்படியோ எங்களோட பயணம் வந்துட்டு அப்படியோ கல்முனையை நோக்கி அப்படியோ காத்தாங்குடிங்கிற ஊரில் இருக்கிற ஃபுல்லாக ரோட்டில் என்னென்ன மனுஷங்கள் எப்படி இந்த பெருநாளுக்காக என்னென்ன வாங்குறாங்க, என்னென்ன புதுசாக கடைகள் வந்திருக்கு எங்கிறத அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்படி இங்கே பார்த்தோம்னா நான் முன்னுக்கு இருக்கிறது வந்துட்டு எங்களோட அக்கரைப்பத்துக்குரிய பஸ் ஸ்டாண்ட். இங்கே இருந்து அப்படியோ கல்முனை பக்கம் போகிற வ போகிற பக்கம் தான் ஃபுல்லாக கடைகள் இருக்கும். இந்தியாவில் பெருசாக கடைகள் இல்லை, அங்கே உள்ளுக்கு தான் பழமையாக இருக்கிற உடுப்பு கடைகள் இருக்கும். ஆனால் புது புது கடைகளை பார்க்கணும் சொன்னால் இங்கே கல்முனை பக்கம் போகிற வழியில் தான் எங்களோட புது புது கடைகள் ரோட்டில் இந்த பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க, அந்த கடைகள் இருக்கும். அப்படியே போகிற வழியில் அப்படியே நம்ம பார்த்து போவோம். நான் அப்படி இந்தியாவில் பார்த்துலடா ரஸ்பாஸுங்கிற இந்த ரஸ்பாஸுங்கிறது வந்துட்டு எங்களோட ஊரில் வந்துக்கிட்டு ஒரு பழமை வாய்ந்த ஒரு கடை தான். எனக்கு முன்னாடி வந்துட்டு அங்கே உடுப்பு கடைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துக்கிட்டு வீடுகளுக்கு தேவையான அனைத்து இந்த ஃப்ரிட்ஜு, சோபா செட்டுகள் எல்லாமே இருக்கும். ஆனால் முன்னாடியே விட வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் இப்போ நாலஞ்சு வருஷம் நாட்டுக்கு வராத நண்பர்களுக்கு வந்துக்கிட்டு அக்கரைப்பத்து ஒரு புதுவிதமாக தான் நிற்கும். இல்லைன்னா முன்னாடியே விட இப்போ வந்துட்டு அதிகமான கடைகள் வந்துட்டு போன பெருநாளைக்கு முந்தின பெருநாளெல்லாம் வந்துட்டு இப்படி க்ரௌடாக இருக்கிறதில்ல. ஆனால் இப்போ வந்துக்கிட்டு கடும் வாகனங்கள் அக்கரைப்பத்தில் கூட இப்போ முன்னைய விட. இங்கெல்லாம் பார்த்தா விளங்கும். இதுதான் நம்ம சின்னப்பள்ளின்னு சொல்லுவோம், பட்டண டவுன் டவுன் மோஸ் சின்னப்பள்ளின்னு நாங்கள் சொல்றது டவுன் மோஸ் இங்கே இருக்கிறது. அப்படியே நீட்டுக்கு போனால் அக்கரைப்பத்து பேஸ் ஹாஸ்பிட்டல் வரும். இனி பேஸ் ஹாஸ்பிட்டலை கழிச்சா தான் க்ரௌடு வெளியே வந்துக்கிட்டு ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நிறைய அந்த பெட்டான்னு சொல்லுவாங்க, அந்த கொழும்புல இருக்கிற பெட்டாங்கிற அந்த சொப் மாதிரி எல்லாம் முன்னுக்கே போட்டு வச்சிருக்காங்க. நினைக்கிற கடையில் வந்துட்டு இப்போ நான் கிட்டத்தில் வந்தது வைஃபை ஹட்டுங்கிறத வந்துட்டு அக்கரைப்பத்தில் இப்போ தற்போதைக்கு ஒரு பெரிய ஒரு ஃபோன் ஷாப் பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தில் வந்த பில்டிங் சொல்லுவோம். இந்தியாவில் பார்த்தோம்னா இதுதான் அதா உள்ள அரங்கம். எங்களோட மினிஸ்டர் கட்டின அரங்கம் தானே இது. அப்படியே முன்னுக்கு அதா உள்ள அரங்கம் சொல்லி அப்படியே போட்டு இருக்கு. என்ன கிட்டத்தட்ட பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருந்தாங்க. மேலுக்கு சோலார் பவர் சிஸ்டம் எல்லாம் போட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தில் அதில் வந்துட்டு செஞ்சிருக்காங்க உள்ள சோலார் பவர் சிஸ்டம் எல்லாம். இதுதான் அக்கரைப்பத்து பேஸ் ஹாஸ்பிட்டல்.
என்ன இருக்கிறது வந்துட்டு ஹலோ பேபி. இங்கே அக்கறை பக்கத்தில் வந்துட்டு சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்பு தேவைன்னு சொன்னால் இங்கே எடுக்கலாம். ஃபுல்லாக ஹலோ பேபியில் வந்துட்டு ஃபுல்லாக சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான உடுப்புகள் இருக்கு. நான் இதுக்கு இந்தியாவில் தான் வந்துட்டு நைட்டெல்லாம் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. இந்தியாலாம் ஃபுல்லாக கடைகள் இருக்குது. இந்த பேமெண்ட் கடைன்னு சொல்லுவோம். இந்தியாவிலெல்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நான் இதுகளெல்லாம் வந்துட்டு இன்னும் ஓப்பன் ஆகலை. இனி ஒரு அஞ்சு மணிக்கு இல்லாட்டி ஆஃப்டர் இஃப்தாருக்கு பிறகு தான் இதெல்லாம் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஃபுல்லாக இதெல்லாம் வந்து புதுசு புதுசு அந்த நோம்புக்கு வார அந்த கடைகள் தானே இதெல்லாம். நைட்டில் வந்துட்டு இந்த ரோட்டால் வந்துட்டு என்ன செய்ய இயலாது, போக இயலாது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கு. அந்த கடையில் இப்போ சாமான் அடுக்குறாங்க. எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட அக்கரைப்பத்து டவுன்ல இருந்து அட்டாளச்சனையை தாண்டி போய்க்கிட்டு இருக்கும். அது வரங்காண்டும் இந்த கடைகள் இருக்கும் சாவையில். அப்போ எப்படி க்ரௌடாக இருக்கும், பெரிய திருவிழா மாதிரி தானே இருக்கும். அக்கரைப்பத்தில் அந்த பெருநாள் வந்துக்கிட்டு பெரிய திருவிழா அப்படி தானே இருக்குண்ணா. இவ்வளோ தூரம் இருக்குண்ணா. நான் ஃபுல்லாக எல்லா பக்கமே சேல் சேல். இங்கே செருப்பு கடை ஃபுல்லாக சேல் சேல், ஃபுல்லாக ஆட்கள் நிறைய. இதெல்லாம் இப்போ மூடி இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு நைட்டுக்கு ஓப்பன் ஆகும். இந்த டைமில் மாடெல்லாம் அவுத்து விட்டுருக்காங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் வாகனங்கள் ஓடுறது. நான் இந்த இவிட போட்டிங்க பாருங்க, எதை எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா. அப்படி பார்த்துட்டா எதை எடுத்தாலும் முந்நூற்றம்பது அப்படி சேல் கடை போய் நான் அப்படி அக்கரைப்பத்து முடிஞ்சு இனி அட்டாளச்சேனே நீ அட்டாளச்சனையில் கொஞ்சம் ஓஃப் ஆயிடு. நான் அட்டாளச்சனை மக்கள் வந்துட்டு பெரும்பாலும் அக்கரைப்பத்து தான் சாமான் அங்கே வருவாங்க. அவட தான் ஒரு டவுன் பெட்டான்னு சொல்ல அங்கே நிறைய சாமான் போட்டு வைப்பாங்க. இனி முன்னுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காட்டுறேன். நான் அப்படியே பார்த்தேன் இருந்துச்சுன்னா அட்டாளச்சனை முடிய போகுது. அட்டாளச்சனை முடிஞ்சிருந்துச்சுன்னா அடுத்தது வாரது மீனோன கட்டும்பாங்க. மீனோன கட்டுக்காங்க பால முனைகள். இங்கே ஒரு அளவான கடைகள் தான் நஞ்சல் இருக்கு. சைக்கிளுக்கு பெட்ரோலும் அடிக்கணும். ஓரளவு கிடக்கு சைக்கிளுக்குள்ள பெட்ரோல். நீ ஒளிவில் போய் அடிப்போம். இந்த கடையில் வந்துட்டு பழைய கடைகள், கண்ணல் வந்த கடைகள். அழகான மரம் உண்டு ரோட்டில். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் பொருட்களை போட்டு இல்லைன்னா முன்னுக்கு தான் அதை எடுக்கிற ஆஃபீஸ் ஒன்று இருக்கு. அந்த ஷிப்பிங் சென்டர் வந்து சிலோன் ஷிப்பிங் சென்டருங்கிறது என்ன இருக்கிறது. நான் முன்னுக்கு வர பெண்டு இதுதான் மீனோன கட்டுன்னு சொல்ல. நிறைய எக்ஸிடென்டல் வந்துட்டு வர்ற இடம் வந்துச்சுன்னா இந்த பெண்டு தான்.
நீ இந்த துண்டு முடிஞ்சது பிறகு பாலமுனை ஸ்டார்ட் ஆகும். பெருநாளைக்கு யாருக்காவது காடைகள் வாங்கோழி இவிடத்தை வந்தா சரி. நான் இது வழியில் இருக்கும் இந்த வாங்கோழி, காடை, சேவல், நாட்டுக்கோழிகள் என்ன அப்படி குந்திக்கிறாங்க, அதுக்குரிய ஆட்கள் தான். ஏற்கனவே இங்கே நாங்கள் காடை எடுத்து சமைச்சிருந்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் முன்னுக்கு வழங்குறது ஒரு வெட்டிங் ஹால் உண்டுது. இனி கொஞ்சம் விவசாய நிலங்களை பார்க்கலாம். இந்த ரோட்டில் இப்படி மரங்கள் நிற்க அதை பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. நான் ஒரு செம்பிளி கடை உண்டு இதுக்கு. நோம்பு முடிஞ்சது பிறகு வந்து இடத்த நல்லா செம்பிளி அடிக்கிறேன். வண்ணலி கூட மாமா சீனியும் போட்டு தருவார், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நினைக்கிறதான் பாலமோனா பள்ளி அழகாக இருக்குது. பின்னாவரிய பள்ளி ஒன்று.
இந்தியாவில் பெருசா அவ்வளோ இது அந்த மாதிரி இது இல்லைண்ணே,
ஓ இந்தியாவில் வந்துக்கிட்டு பெருசாக எங்களுக்கு அப்படி தோணும் இல்லை.
ஒரு இது இல்லாமல்
இனி ஒரு அளவான கடைகள் தான்.
வளமையாகிக்கிற அந்த கடையில் அன்னைக்கு இது இல்லை, பெருநாள் அந்த பரபரப்பு உண்டு இல்லை.
இனி இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஓ இன்னொரு அஞ்சாறு வருஷத்தால் வந்துட்டு இந்தியாவிலெல்லாம் எங்களோட ஊர் நிலைமைக்கு வந்துடும்.
உங்களோட ஊருட்டு சொத்து பெருமை எல்லாம் சொல்கிறே இல்லை, அதுக்குள்ளேயும்
இல்லை இல்லை அப்படி அண்டு இல்லை, எங்களோட ஊர் மாதிரி இதில் வந்து எங்களுக்கு லேசியான. இப்போ நாங்கள் சில பொருட்கள் தேவைன்னு சொன்னால் கல்முனை தான் போகணும். அக்கரைப்பத்துலேருந்து கல்முனை இருபத்தி சொச்சம் கிலோமீட்டர் அப்படி இல்லைன்னு சொன்னால், இப்போ என்னென்னு சொன்னால் சில பொருட்கள் தேவைன்னு சொன்னால் கல்முனை தான் போகணும், இல்லாட்டி அம்பாறை தான் போகணும். இடையில இந்த ஊர்களில் வந்துட்டு அந்த பொருட்கள் இருக்க மாட்டேங்குதுன்னா உண்மை சந்தோஷம் தான். நினைக்கிறதான் பாலமுனை ஸ்கூல்.
பாலமுனை ஸ்கூல் தானே
ஆ இனி பாலமுனை கழிச்ச சொன்னால் ஒளிவில் ஸ்டார்ட் ஆகுது.
சரி. அடுத்து ஆ
வளவண்டு வாங்கி போடணும் முளைண்டா. வளவண்டு இது வழியில் வளவண்டு வாங்கி போட்ட மாட்டேச்சுன்னா இப்போ நம்மட ஊரில் எங்கட ஊரில் வளவு வாங்கலாம்.
வாங்க
இந்தியாவில் வளவுகள் வாங்கி போட்டால் ஒரு காலத்தில் பல கோடி ரூபாய்க்கு பெருமதியாக போகும்.
ம் ஆனால் அந்த இடையில ஒரு மாந்தோப்பு உண்டா தென்னந்தோப்பு உண்டு விற்கிறது போட்டி இந்த மாதிரி கண்டேன்.
அது சோப்பு சோப்பு வாங்குற அளவுக்கு நம்மள்ட்ட காசு இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இந்த இடையில வந்து கோயதான்
ஓ சில சோப்புகள் விற்பாங்க இங்கெல்லாம் ஃபுல்லாக அந்த ஒளிவில். இனி ஒளிவில் ஸ்டார்ட் ஆகுது.
ஒளி ஒளிவில் ஸ்டார்டிங்கில்.
அது அங்காலைக்கு தான் ஒளிவில் ஆபருக்கு போகிற ரோட்டு அது. இது திராய்க்கேணி என்று சொல்லுவாங்க என்ன இதுக்குள்ளால போனால். இங்கெல்லாம் ஃபுல்லாக தென்னை மரம், ஃபுல்லாக தென்னந்தோப்புகள் தான். ஊர் வந்துக்கிட்டு உள்ளுக்கு தான் இருக்கு.
ம்
மெயினில் வந்துக்கிட்டு இந்த தென்னந்தோப்புகள் தான்.
ஆனால் அந்த ஊர் வந்துக்கிட்டு இப்படி மெயினில் இருந்துருந்தீங்கன்னா இந்த ஊர் காட்டும் டெவலப் ஆகி உள்ளுக்கு நல்லா டெவலப்.
ம்
ஆனால் வெளியில் தோட்டம் வச்சு இப்படி இருக்கிறதால அந்த ஊரில் இது விளங்குதில்லை போகிறாங்களுக்கு. எங்கட
ஊரு ஊரு காடும் உள்ளுக்கு ஆயிட்டு ஒளியில்.
ஓ ஊர் உள்ளுக்கும் ஒளிவில் தான் லைட் ஹவுஸ் இருக்கு. அடுத்தது சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஐஸ் மோலி இந்த மீன்பிடிக்கிறதுக்கு போவாங்க அந்த போட்டில், அவைகளுக்குரிய ஐஸ் மோலுகள் இருக்காங்க உள்ளுக்கு. ஆனால் இதெல்லாம் மாதிரி நல்லா விளையிற பூமி, விளையாத பூமி இருந்துச்சுன்னா இந்த மக்கள் கை விட்டுருப்பாங்க. இதெல்லாம் வந்து நல்லா விளைச்சல் தர பூமிகள். அதெல்லாம் இது அப்படி இருக்கு. எவ்வளோ தென்னை மரம் என்ன இந்த தென்னை தேங்காய் வந்துக்கிட்டு முந்நூறுரூவா போகலாம், எப்படி லாபம் கிடைச்சிருமா இருக்கு.
ஓ கொடைதான்
கொட்டதான் இந்த வருஷம் தானே அவருக்கு நல்ல லாபம் கிடையாது. எப்படி தென்னை மரங்கள் ஃபுல்லாக
ஃபுல்லாக தென்னை மரம்.
இங்கெல்லாம் ஃபுல்லாக கண்ணு கட்டிய தூரம் எல்லாம் விவசாய காணிகள் தான், நல்ல விளைச்சல் தரக்கூடிய பூமிகள். நான் அப்படியோ போன மாட்டேன். நான் முன்னுக்கு தான் இந்த ஒளிவில் லைட் ஹவுஸுக்கு போகணுமென்று சொல்லி வாராக்கள் வந்துட்டு நான் முன்னுக்கு ஏறிக்கு இந்த பெட்ரோல் செட், இந்த பெட்ரோல் செட்டுன்னு ஃபசீல் லங்கா ஃபியூல், அதுக்கு முன்னாடியே என்ன இருக்கிறது வெளிச்ச வீட்டு வீதி என்று சொல்லி லைட் ஹவுஸுக்கு போகலாம்.
நான் வந்து வந்து ஒளிவில் ரோட்டு கண்டுபிடிச்சேன்.
அப்படியோ அட்டப்பழம் வந்துட்டோம். இனி பெட்ரோலை கொஞ்சம் நிரப்பிக்கு போகணும். இடத்துல நின்றா தெரியாது. இறுகி நண்பன் சைக்கிளுக்குள்ள பெட்ரோல் முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எட்டு ரூபா. பிரச்சனை இல்லை மாமா. ஆ நோமல் நீங்கள் நோமல் தானா? மாமா நோமலாக தான் நீங்கள். நாம சூப்பரில் சூப்பர்லாம் அடிக்கிறதுக்கு ஏழாமா அந்த அளவுக்கு வசதி இல்லாமல் இல்லை.
வசதி உங்களுக்கு என்னன்னா ஊரில் இல்லை.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா அடிங்க.
எவ்வளோ?
எவ்வளோ மாமா இது போகுது லிட்டர் இப்போ?
நூற்றி முந்நூற்றி எட்டு ரூபா.
முந்நூற்றி எட்டு ரூபாய். ஒரு ரூபா குறைஞ்சிருக்கா மாமா?
முந்நூற்றி ஒன்பது.
முந்நூற்றி ஒன்பது. பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு வந்தால் பார்க்கணும் நம்மளோட சிட்டி ஆயிரம் முழுவதா ஐநூறு முழுவதாண்டு. மாமாவை பார்த்தா ஆயிரம் தான் கொடுத்தாட்டுவார். ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தாட்ட மாட்டேன் இல்லைண்ணா மாமா?
நீங்கள் கேட்டால் தருவோம்.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் உங்களோட கணக்கில் ஐநூறு கடிச்சு தாங்களே.
கைதாவரி வந்துட்டு
கைதை வரை வந்துட்டுங்க.
தாங்க.
சரி ஓகே. சொல்லாங்கடா ஆயிரம் ரூபா காசு தானே அப்படி மாமாட்ட கொடுத்தாச்சு. சரி வாரம் போயிட்டு ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ நாங்கள் பிடிங்க சார் போகணுக்கா. சரியா? நீங்கள் பைக்கிலோட வந்த பெட்டியோட அப்படியே வச்சுக்கிறீங்க. நீங்கள் ஆள் சரியில்லை.
அண்டை தான் டயர் மாத்தி
பைக்கில் இருந்துச்சுன்னா செலவு தான், வாகனம் பண்ணால் செலவு தான்.
இல்லையா?
பார்த்து ரோட்டை க்ளோஸ் பண்ணணும். ரொம்ப காலமே நாள் கொண்டாடணும்.
இதுதான் அட்டப்பழம்.
அட்டப்பழம்
ஆ என்ன இருக்கிறது தான் அட்டப்பழம். இனி கழிஞ்சா நின்ற ஊர் ஸ்டார்ட் ஆகும்.
எந்த ஊர் ஸ்டார்ட் ஆகுது அவ்வளோவா பெருசாக ஒரு இது இல்லை.
ஆனால் முன்னுக்கு இருக்கிறது தான் வந்துக்கிட்டு அந்த திருப்பி அடுத்த ஷிப்பிங் சென்டர் உண்டு. நான் அங்கேயும் சாமன்றது பின்னது மீனவன காட்டில் இருக்கி அங்கேயும் ஒரு தரம் நண்பர்களுக்கு சாமான் எடுக்க போய்க்கேன்.
ஆ
அடுத்தது இங்கேயும் சாமான் எடுக்க போய்க்கேன். இதுக்குள்ளால இந்த ரோட்டால் போனால் இருக்கு நான் போட் போட்டிக்காங்க. இது லக்ஸரி சேவாவா காகோ நிறுவனம் சரி.
கார்கோ வீடியோலா?
ஓ காகோ அந்த வெளிநாட்டுந்து பொருட்கள் போட்டால் பொட்டியல் போட்டால் எடுக்கிறது.
ஓ
வீட்டுக்கு போனால் கல்முனை ஒன்பது கிலோமீட்டர்.
ஆ
இஞ்சால பட்டினா இல்லை இல்லை பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை. மல்கம்பிட்டி அஞ்சு கிலோமீட்டர். என்ன தண்ணி பவுசர்கள் லாமிக்காராக்கள் சந்தி எடுத்துட்டாங்க. பெருசா அந்த அளவுக்கு இல்லை. நான் இது அல்லிமுல்லை ரோட்டுங்கிறது எல்லாம் மல்கம்பிட்டிக்கு போகிறேன். இங்கெல்லாம் அந்த நாற்பது ஐம்பது யானைகள் வந்து நின்றுச்சு. இப்போ வெயிட் நினைக்கிறேன். அப்படியோ அங்கால ஃபுல்லாக அங்கால போன முடிச்சுன்னா சம்மாந்தோரை அம்பாறை அந்த ஏரியாக்கள் தான் இது. இதாலையும் போகலாம். சம்மாந்துறை அந்த மல்கம்பிட்டி அந்த ரோட்டாலையும் போகலாம். அடுத்தது அந்த முன்னுக்கு காரைதீவு ஜங்ஷன்ல இருந்தும் போகலாம். இருக்கிற டவுன்கள் எல்லாமே இப்படி தானே இருக்குது. நல்லா காற்றடிக்குது. மஃப் போட்டு தானே இருக்குது. எப்படி எந்த அளவுக்கு வீடியோக்குள்ளே வருதுன்னு எனக்கு தெரியா. மஃப் போட்டு தான் வச்சிருக்கேன்.
ஆ
ஓ ஆனாலும் காற்றடிக்குது. யானைகள் ஃபெய்த்தாக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக யானை நின்று இங்கெல்லாம்.
இதுதானே.
ஓ இது ஃபுல்லாக நாற்பது ஐம்பது யானைகள் உண்டு. இந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷன். இது என்ன கிட்டத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷன். இந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இல்லை நினைக்கிறேன், எனக்கு தெரியா. இதெல்லாம் வந்துட்டு மில்லுகள். என்ன இப்ராஹிம் ரைஸ் மில், இதெல்லாம் ஃபுல்லாக ரைஸ் மில். இஞ்சால அமானாஸ் மில், அல்தாப். ஆனால் உண்மைக்கு முளையிட்டா இப்போ அக்கரைப்பத்துலேருந்து சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா கல்முனை தான் போகிறேன்.
ஆ ஆ
இஞ்சால அந்த கடையில் ஓப்பன் பண்ணினா ஒரு வியாபாரம் பார்க்கலாம். ஏன்னா இந்த ஊர்களை கடந்து தான் அங்கே கல்முனை போகிறோம் நாங்கள் உடுப்புகளோ இதுகளோ வாங்குறதுக்கு.
ஓ
இங்கெல்லாம் அந்த கடைகளை கொஞ்சம் இங்கே லைக்கிறார்கள்.
ம்
இந்த மெயினில் கடைகளை போட்டால் ஒரு வியாபாரம் பண்ணி பார்க்கலாம். நான் இது நான் கிட்டத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டினேன். இது ப்ரொஜெக்ட் போட்டு போட்டுலாம் போட்டுச்சு. இப்போ காடு வளர்ந்து கிடக்கு. அப்படி பேஸ்மெண்ட் போட்டால் மாதிரி அப்படியே இருக்கு இந்த ஹாஸ்பிட்டல் ஒன்று.
ஆனால் என்ன பிரச்சனைண்டா, ஊரு வந்து உள்ளுக்காய்.
உள் ஊர் உள்ளுக்கு இருக்கு. அதெல்லாம் இந்த பிரச்சனை.
இந்த ஒரு மக்கள்கிட்ட நல்ல காசு இருக்குதானே, அதால் அவிய நான் நினைக்கிறேன் அவைய பிஸ்னஸ் பண்ண மெயினுக்கு வரல, காசில் செலவழிச்சு வீட்டுக்குள்ளே இருக்காங்க நினைக்கிறேன்.
ஓ
அசருக்கு வாங்க போகிற இது.
அசர் பாங் சொல்லி.
ஓ அஸ்ரக்கா அஸ்ரக் சாயிரா காலேஜ் முன்னுக்கு இருக்கு.
ஓ அசர்.
இது நேஷ்னல் காலேஜ் அதில் இந்த ஊரில்.
ம் அது நிறைய பேர் அங்கே படிச்சுப்பாங்க.
ஓ ஆனால் இந்த ஊரில் வந்துக்கிட்டு அதிகமாக அந்த சோழ பவர் இருக்குது தானே, பார்க்குறாங்க எல்லா வீட்லேயும் சோழ பவர் இருக்குது. உங்களுக்கு நான் பார்த்த வழங்கும் எங்களை ஊரை விட இங்கெல்லாம் சோழ பவர்னா இந்த வீட்டில் சோழ பவர் இருக்கு, மறு அங்கால இருக்கிற வீட்டில் ஃபுல்லாக பார்க்கலாம் சோழ பவர் பார்க்கலாம்.
இல்லை அந்த
வந்து அந்த வீட்டில் இருக்கு சோழ பவர்கள் பார்க்கலாம் ஃபுல்லாக இங்கால.
இந்த ஊரில் பெரிய பள்ளி என்ன?
ஓ இந்த ஊரில் நாம் போகிறது நம்ம அந்த ஐடென்டி கார்டில் வந்துக்கிட்டு நிந்த ஊர் தான் பிறந்ததுன்னு சொல்லி வருமே, அதில் வந்துட்டு நிந்த ஊர் தான் இருக்கு நம்மளுக்கு.
ஓ
ஆனால் நிந்த ஊர் டவுனும் கொஞ்சம் என்ன செய்யுது, கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது நிந்த ஊர் டவுனு. நான் ஐடிஎம் சிட்டி கேம்பஸ்ன்னு சொல்லி என்ன இருக்குது பார்த்தலானே அரச ஒசிசால. நான் இந்த ஊர் கழிச்ச மனுஷன் அங்கால வந்துட்டு காரைதீவு. காரதீவுன்னு சொன்னாலே ஞாபகத்துக்கு வர்றதே விபுலானந்தர் அடி. விபுலானந்தர் அடிகள் பிறந்த இடம் தான் காரைதீவு. என்ன விநாயகர் தான் இந்த ஊரில் அந்த டிங்கரிங் பண்ணுவாங்க வாகனங்களுக்கு. எப்படி எவ்வளோ வாகனங்கள் அடக்குது. இதான் இந்த ஒரு சமுத்தி ஆஃபீஸை நினைக்கிறேன், வடக்கு இந்த ஊர். இப்போ தெற்கு கிழக்கண்டி இருக்குமாக்குமா இந்த ஊரில்?
ஆ
இது அதுக்குரிய பிரதேச சபையாக இருக்கலாம்.
இது
டிஎஸ் ஆஃபீஸ் பிரதேச தான் டிஎஸ் ஆஃபீஸை தான் பிரதேச சபைங்கிற.
நினைக்கிறது அந்த தோப்பு கண்ணமோ தென்னந்தோப்பு என்னன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு தெரியுமா?
ஓ
இங்கே நான் போயில்லை, நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்தேன், போகலை. புறவாதின்னா ஆஃப் ஆகி கிடக்கு பாருங்க, அது டவுன் ஆகிட்டது எப்படியோ. நான் இப்போ ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் ஒன்றுக்கு ஈட் அண்ட் ரெஸ்ட்னு சொல்லி தோப்பு ரெஸ்டாரண்ட். ஆனால் முன்னே மாதிரி இல்லை அந்த அளவுக்கு. முன்ன கடும் கலசாக இருந்துச்சு. அப்படியே பிடிங்க முன்னுக்கு ஒரு ஆள் கார் ஒரு ஆள் லைன் எடுத்து கிரிக்கார். அண்ணா பஸ்ஸு வருது, கார் வருது. இதானே கிண்ணம்பழம் தான்.
என்ன பழம் இது?
இதான் கிண்ணம்பழம். பாருங்க கமராவில் வரும் நினைக்கிறத வந்து கிண்ணம்பழம் என்று சொல்லுவாங்க.
கூடாது.
அந்த சீனி வறுத்ததுக்கெல்லாம் லேசு நல்ல மாதிரி சொல்லுவாங்க.
சீனியை ஒன்னாண்டி எள்ளி போட்டு போகிறது தான் இது.
இது சீனியை ஒன்னாண்டு சொல்லி போகிற சாமான் அது.
ஒன்னாண்டி எள்ளி போட்டு போகிறது தம்பி.
சீனி ஒன்று சின்ன பழம்.
இது ஒரு பழம் ஒன்று மாற்றுனா ஏன்மா நீங்கள் மூணு காயில் எடுத்தீங்க சரியில்லை.
ஆ
அது எனக்கு கிட்டப்படா. இது ரெண்டும் பழம். இது பழம் எனக்கு டவுட்டாக இருக்கு.
நல்லா இருக்கும் மாதிரி சாப்பிட்றது விலாங்கா மாதிரி இருக்கும் அது.
என்ன நாளைக்கு திட்டப்படா. நான் மரத்தில் இருக்கிறேன்னா ஆற்றுக்கு போகிறேன். நான் முதல்ல வேலை பார்க்கக்கூடாது.
ஓ இல்லை, இந்த ஆற்றுக்கு போகிற மாமா வந்துட்டு முதல்ல தான் பிடிச்சிருன்னு அதுக்கு அவரை சொல்லி பிஸ்னஸ் பண்ணுறார்.
மூணு ஒன்று புளியப்படா. ஏன்னா நான் ஆற்றுக்கு போகிறேன். கெடுவு செய்யப்படா.
எப்படி அந்த வார்த்தையை மாமாட
எலும்பு செஞ்சு.
நான் பார்த்தேன். இதுதான் காரைதீவு ஸ்டார்ட் ஆகிட்டு ஒன்று ரெண்டு பெரிய கடைகள் இருக்கு காரைதீவுல. இதான் விடிஏ காரைதீவோட வெக்கேஷனல் ட்ரைனிங் சென்டர். நாங்களா போகுதோம். அப்படியே முன்னுக்கு வந்தால் காரைதீவோட மெயினில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. நான் முன்னுக்கு விளங்குறது தான் காரைதீவு சந்தி. கல்முனைந்து வாராக்கள், அக்கரப்பத்துலேருந்து வாராக்கள் அம்பறை போகணும் சொன்னால் இந்த ரோட்டால் வெட்டி போனது. இந்த ரோட்டில் நான் கிட்டத்தட்ட வெள்ளத்தில் வந்துட்டு எக்ஸிடென்ட் பட்டது இந்த ரோட்டில் தான். இந்த வாகனம் இது அந்த மிஷின் பட்டி பரண்டான்னு சொல்லுவாங்க. பைக் வாஷ் பண்ணுறாங்க.
பைக்கோஸ் புரியுது புரியுது.
அப்படி வரக்குள்ள பைக் வாஷ் பைக் வாஷ்ன்னு சொல்லி போட் போட்டுக்கிறாங்க. நண்பர் கேட்டார் என்ன ஃப்ரீயாட்டு அவங்களுக்கு அப்சனாக போயிட்டு காசு அடிச்சு அவுட் ஆடுவல மேனே சும்மா ஓட்ட வாஷ் தான் பண்ணுறாங்க.
ஓ சும்மா சும்மா அவனை பொம்பளை பிள்ளைகளை வச்சு நம்மளை மடுக்க வாங்க.
ஆ என்ன இதான் வந்துட்டு நான் காரைதீவு டவுன்.
இந்த காரையில் ஆட்டாயி ஃபுல்லாக முன்னால
இங்கே சரியான இதான் காரைதீவு பிஓசி பேங்க்.
காரைதீவு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு.
ஆ முன்னுக்கு இந்த காரையில் ஒரு பெரிய கோயில் தானே இது.
ம்.
ஓ, அது கோயில் பக்கத்துலேயே இந்த இதுவும் இருக்கு, சேச்சும் ஒன்று இருக்கு முன்னுக்கு. நான் கொஞ்சம் முன்னுக்கு போனோம், நாங்களா சேச்சு ஒன்று இருக்கு. இனி கொஞ்சம் வாகனங்கள் ஓடுறது கஷ்டம்தான்.
ஓ, கடும் பின்னுக்கு பின்னுக்கும் முன்னுக்கும் போன அடிச்சுட்டே இருப்பானே.
ஓ, இதை மாளிகைக்காடுங்கிற இடம் தானே இது. ஆ, இனி மருதமுனை கழியும் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதை ஃபுல்லாக சாய்ந்த மருது காட்டாது.
ஓ, மாளிகைக்காடு, சாய்ந்த மருது, கல்முனை, மருதமுனை இந்த ஏரியா வந்துட்டு கடும் ரஷ்ஷான ஏரியா தானே இது. நார்மல் நாள்
மாளிகைக்காடு பேர் வந்த எப்படின்னு தெரியும் தானே?
இல்லையே, தெரியாது.
மாளிகை
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வழங்குறது மாளிகைக்காடு, சாய்ந்த மருது ஸ்டார்ட் ஆகுது.
மாளிகை
நீ இந்தியாவில் வந்துட்டு ஃபுல்லாக க்ரௌட் தான். இப்போ சாய்ந்த மருது, அங்கால கல்முனை, கல்முனை குடி, மருதமுனை எல்லாமே வந்துட்டு சாதாரணமான நாட்களே வந்துட்டு வாகனம் ஓடுறது கஷ்டம். இப்போ அதுவும் பெருநாள் சீசன் கா எப்படியாவது கடந்து போனா சரி.
இனி கடும் கிரௌட் ஆயிடுவா.
ஓ, இனி க்ரௌட் தான். இப்போ கடற்கரை சேனா இதுக்கு வேறையா டிரைவிங் பள்ளைக்கு வேறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழி அக்கரைப்பத்திலேருந்து சாய்ந்த மரத்துக்கு வந்துட்டோம். இதோட வந்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். இனி எங்களோட அடுத்த வீடியோ வந்துட்டு சாய்ந்த மரத்துலேருந்து காத்தான்குடி போகிற வீடியோ. என்னன்னா மினிட்ஸ் கூடிட்டு வீடியோவில் அதில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஃபுல்லாக வீடியோவை தெரியுமே இல்லை. அது மனிதால கணக்கில் நீங்கள் வர அப்போ குத்தி பார்த்துக்கிறீங்க மாட்டேன்.
ஆ.
ஏற்கனவே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அதுக்காக இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்துட்டு இதில் தொடர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.